சிந்தனை ஆற்றல் மிக்க அறிஞர் பெருமக்களே, இன்று நாம் சிந்திப்பதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருள் உடல், உயிர், மனம் என்பதாகும். இந்த உடல், உயிர், மனம் என மூன்றும் இணைந்து சிறப்பாக இயங்கக்கூடிய ஒரு கூடம்தான் மனித உடல். அப்போ மனிதனாக பிறந்தவர்கள் அனைவரும் தன்னை பற்றி முக்கியமாக உடல், உயிர், மனம் என்ற மூன்றையும் பற்றி தெளிவாக உணர்ந்து கொள்ளும் போதுதான் வாழ்க்கையில எல்லா துறைகளிலும் இடையூறு இல்லாமல் தடையில்லாமல் வாழ்க்கை நிறைவு பெறும். இந்த உடல், உயிர், மனம் என்று மூன்றையும் எடுத்துக்கொண்டு நாம் சிந்தித்தோமானால், உடல் ஒரு பருப்பொருள், அது புலன்களுக்கு எட்டக்கூடியது. உயிர், மனம் என்ற இரண்டும் மறைபொருட்கள், புலன்களுக்கு எட்டாது. என்றாலும் மனிதனால உணர முடியாது என்று சொல்வதற்கு இல்லை. மனிதனிடம் ஆறாவது நிலை அறிவு என்று ஒரு இயக்கம் இருக்கிறது. மறை பொருட்களை உணரத்தக்க அறிவுதான் ஆறாவது அறிவு. ஐந்து புலன்கள் மூலமாக உணர்வதெல்லாம் ஐயறிவு தான். ஆனால் புலன்களுக்கு எட்டாத பொருட்களை அறியக்கூடிய ஒரு நுண்ணியக்க அறிவாற்றல் தான் ஆறாவது அறிவு. இப்பொழுது அந்த ஆறாவது அறிவை பற்றி சிறிது சிந்திப்போம். உயிர் என்பது, மனம் என்பது இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. இவ்வாறுதான் இருக்கின்றது என்று எடுத்து காட்டவும் முடியாது. ஆகையினால இல்லை, எடுத்து காட்ட முடியாது என்பதனால அது இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. அது எந்த அறிவு அது இருக்கிறது என்று ஒத்துக்கொள்ளுகிறதோ அதுதான் ஆறாவது அறிவு. மற்ற இயக்கங்களை கொண்டு புலன்களுக்கு எட்டாத பொருளை உணர்ந்து கொள்ளக்கூடிய சிறப்பு அறிவு ஆறாவது அறிவு. அந்த அறிவு எல்லாருக்கும் இருக்கிறது. அந்த அறிவை எந்த அளவுல நாம் திருத்தி பயன் பெறுகிறோமோ, பழக்கத்துக்கு கொண்டு வருகிறோமோ, அந்த அளவு மனிதனுடைய வாழ்வும் பண்பாடும் உயர்ந்து நிற்கும். அன்பர்களே, உடலை பற்றி சிந்திப்போம். உடல் என்பது ஒரு பருப்பொருள். பல்லாயிரம் கணக்கான எலிமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மூலக்கூறுகளை உடையதாகும். அதை தமிழ்ல தனிமங்கள் என்று சொல்வார்கள். பல எண்ணிக்கையில அணுக்கள் கூடி ஒவ்வொரு சிறப்பாக இயங்கக்கூடியதை தான் நாம் தனிமங்கள்னு சொல்றோம். அந்த எண்ணிக்கையை பொறுத்து ஒவ்வொரு அதை பேரணு என்று சொல்றது. ஒவ்வொரு பேரணுவுக்கும் நெருக்கம் வித்தியாசம் உண்டாகும். இப்போ ஒரு மாலிகூல் அல்லது எலிமெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு தொகுப்புல 25 இருக்கிறதுன்னு வச்சுக்கலாம். அதற்கும் 85 இருக்கிற ஒரு மாலிகூலுக்கும் என்ன வித்தியாசம்னா, அளவுல ஒன்றும் பருமன்ல ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அதுல அடங்கியுள்ள நுண்பொருளாக உள்ள பார்ட்டிகள், விண் துகள்கள், அதுதான் வித்தியாசம். அப்ப எப்படி அத்தனை விண்துகள்கள் ஒரே இடத்துல சேர்ந்து இயங்குகிறது என்று ஆராய்ந்தால், விண்துகள்கள் எப்பொழுதும் தற்சுழற்சி உடையது. அந்த தற்சுழற்சி வேகம் எவ்வளவு இருக்கிறதோ அந்த விரைவுக்கு தக்கவாறு அதுல இருந்து வீசும் அலைக்கு வேகம் அதிகம் இருக்கும். அந்த அளவுக்கு மற்ற ஒரு அணுவை தள்ளி நிறுத்தும். அதாவது ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் அது உண்டாயிடும். அது நாளாவட்டத்துல நீண்ட காலத்துக்கு பின்னால குறைந்து கொண்டே வரும் அந்த சுழல் விரைவு. அதற்கு தகுந்தவாறு நெருங்கி இயங்கும். அந்த நெருங்கி இயங்கிறதுக்கு விண்ணனுடைய முயற்சியே தேவையில்லை, அதனுடைய ஆற்றலே தேவையில்லை. எல்லாவற்றையும் சூழ்ந்தழுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இறைவழியானது, இறையாற்றலானது இந்த பிரபஞ்சத்தையும் அதுக்கு அப்பால் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் சூழ்ந்தழுத்திக் கொண்டிருக்கிறதுனால அந்த கோடிகள் அத்தனையும் ஒன்றோடொன்று வேறுபடாமல் பிரிந்து போகாமல் அது காத்துக் கொள்கிறது. அதே நேரத்துல இரண்டு அணுக்கள் ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்து போகாமலும் அது சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கிறது. அணுக்கள் கூட்டத்தையும் அப்படிதான் சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கிறது. உதாரணமாக இப்ப நாம் உடலை எடுத்துக்கொள்வோம். இந்த உடல்ல எவ்வளவோ அணுக்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் விரைவாக சுழன்று கொண்டிருக்கக்கூடியதுதான். அதனால அந்த சுழற்சி காரணமாக அதை அப்படியே விட்டுட்டோம்னு வைங்க, இந்த அணுக்கள் எல்லாம் சுழன்று ஒன்றை ஒன்று தள்ளி சிறிது நேரத்துல உடலே இல்லாத போயிடும். ஆனால் அப்படி போகாமல் பாதுகாப்பது சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாகிய தெய்வ ஆற்றல், இறை ஆற்றல். இறையாற்றலுக்கு சூழ்ந்தழுத்தும் பேராற்றல் உண்டு. அதனாலதான் இப்போ இந்த ரெண்டு ஆற்றலை பற்றி எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் வாழ்க்கையில. ஒன்று, விண்துகள்கள் சுழன்று கொண்டு இருப்பதனால ஒன்றை ஒன்று தள்ளி நிறுத்துகிறது. அதுல அப்படி நிறுத்தக்கூடிய ஆற்றலுக்கு தள்ளும் சக்தி என்று சொல்றோம். இது எந்த இரண்டு அணுவோ அல்லது கூட்டமோ பிரிந்து போகாமல் இரண்டையும் சேர்த்து அப்பால் இருந்து கொண்டு அழுத்தி நெருக்கிக் கொண்டிருக்கிறதே, அதுதான் இறைவழி. அப்ப இறைநிலையும் விண்ணுடைய சுழலும் இரண்டு சேர்ந்துதான் எந்த இயக்கம் பிரபஞ்சம் முழுவதும் நடைபெறக்கூடிய இயக்கங்கள் எல்லாம். அப்போ ஒரு இரும்பு இருக்கிறதுன்னு வச்சுங்க, இரும்பு எவ்வளவு கனமா இருக்கு, பஞ்சு இருக்குது எவ்வளவு லேசா இருக்கிறது. இத பஞ்ச அழுத்தி விடலாம், அதே போல தூக்கினாலும் ரொம்ப லேசா இருக்கும். இரும்பு அப்படி இல்லை, நெருக்கம் ஜாஸ்தியா இருக்கு. காரணம், இரும்பில் இருக்கக்கூடிய தனித்தனியாக உள்ள பார்ட்டிகள். இந்த பார்ட்டிகள் என்ற வார்த்தை என்னன்னா, இறைநிலையானது தன் இருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால அங்கங்க ஒரு மடிப்பு விழுந்து அது தன்னிலே இருந்து பிரிந்ததுனால பார்ட் அது ஒரு பிரிவு என்றதை வச்சு பார்ட்டிகள் என்று சொல்றோம். அப்போ பார்ட்டிகள் என்றால் என்ன?
நுண்ணிய நிலையில உள்ள இறைவெளி, அவ்வளவுதான். இறைவெளி துண்டுபட்ட நிலை என்று வச்சுக்கொள்ளும். அதனால இப்ப பாருங்க, வேகமாக தற்சுழற்சி உடையது விண்துகள். அந்த விண்துகளில் இருந்து அந்த தற்சுழற்சியினாலே என்ன நடக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விண்துகளையும் சூழ்ந்தழுத்திக் கொண்டிருக்கிறது இறைவெளி தானே. இறைவெளி மிக மிக நுண்ணியது, ஆல் பெனிட்ரேட்டிவ், எந்த பொருளையும் ஊடுருவி பாயக்கூடியது. ஆகையினால விண்துகள் அவ்வளவு சின்னதாக இருந்த போதிலும் கூட அதையும் சூழ்ந்தழுத்தும் போது அது நடுமையம் வரையில அந்த அழுத்தம் போகுது, அதுக்கு மேல போக முடியாத திரும்பு. அந்த சமயத்துல இது வேகமாக சுழன்று கொண்டிருக்கிற போது சூழ்ந்தழுத்தும் ஆற்றலான இறைவெளி அதோட உரசும் போது அது அலையாக வெளிவரும். இங்கே கவனிங்க, இறைவெளி ஒரு பேராற்றல், ஆதி நிலையான பேராற்றல். அதுக்கு என்ன, தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் உண்டு. அந்த அழுத்தத்திலே தன்னிலே இருந்து மடிப்பு விழுறது விண்துகள். அந்த விண்துகளில சூழ்ந்தழுத்தும் காரணத்தினால நிரம்பிய ஆற்றல் திருப்பிக் கொண்டே இருக்கிறது பாருங்க. மனிதன் மூச்சு விடுவது போல அப்படி இழுக்கிறோம், மறுபடியும் விட்டுறோம். உள்ள போனா அது ஒரு அளவு தான் பிடிக்குது, அதுக்கப்புறம் தள்ளி. அதே போல ஒவ்வொரு நுண்துகளும் பேராற்றலை உள்வாங்கி வெளி தள்ளிக்கொண்டே இருக்கிறது. அந்த வெளியே தள்ளக்கூடிய சக்தி தான் ரிபல்சிவ் ஃபோர்ஸ், தள்ளும் சக்தி. அந்த சக்தி உரசல் ஏற்படுற போது அது அலையாக வெளிவருகிறது. அந்த அலை மீண்டும் இறைவெளியில கலக்கிற போது காந்தம் என்ற ஒரு பேராற்றலாக உருவாகிறது. இந்த மூன்றையும் சரியாக புரிந்து கொண்டால் உலகிலே நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளையும் புரிந்து கொள்ளலாம். இது எல்லா வகையான விஞ்ஞானத்துறைக்கும் தேவையானது. அதாவது காந்த நிலை என்பது, காந்தம் என்பது என்ன என்பது உணர்ந்தால் இறை நிலையும் அதிலிருந்து தோன்றிய விண்ணின் இருந்து வெளிவரக்கூடிய அலையும் இரண்டு இணைந்ததுதான் காந்தம். அந்த காந்தம் மீண்டும் இறை விண்துகளுடைய சேர்க்கையினால ஏற்படக்கூடிய ஐந்து விதமான அழுத்த வேறுபாடு இருக்கிறது. அதாவது டிஃபரன்ஸ் இந்த இன்டென்சிட்டி, திணிவு நிலை வேறுபாடு. அதுக்கு ஏற்றவாறு 5 பௌதீக பிரிவாக பிரபஞ்சத்தை பிரிச்சிருக்காங்க. அது விண்வெளி, காற்று, வெப்பம், நீர், நிலம். விண்வெளி என்பதுதான் நுண்ணிய துகள். அது ஒன்றோடொன்று கலக்காத தனித்தனியாக இயங்கி இருக்கிற போது அது விண்வெளி என்று சொல்றோம். அது ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமலும் ஆனா ஒன்று விட்டு ஒன்று பிரியாமலும் இரண்டு அணுக்களாக இயங்கிக் கொண்டிருக்கிற போது அதை ஹைட்ரோஜன் என்று, நீரணு என்று, நீர்வாயு என்று சொல்வார்கள். அதுதான் காற்று. இரண்டு அணுக்கள் ஒன்றாக சேர்ந்து விட்டால் தான் காற்று. ரெண்டும் ஒன்றாக இணையவும் முடியாது, சூழ்ந்தழுத்தம் ஆற்றலால் அது பிரியவும் முடியாது. அதே போல இன்னும் ரெண்டு சேருது, நாலு சேருதுன்னு வச்சுக்கோ. அப்படி வந்து 16 அணுக்கள் சேர்ற இடத்த அதை வெப்பம் என்று சொல்றாங்க. ஏன் இந்த வெப்பம் வேற, காற்று வேற, விண்வெளி வேற என்று சொல்றாங்கன்னா, எல்லாமே விண்துகளாகவும் வெளியாகவும் இருக்கிற போது ஏன் சொல்றாங்கன்னா, இந்த விண்துகள்ல இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய காந்தம் விண்வெளியில அழுத்தமாக மாத்திரம் மாறிக்கொண்டே இருக்கும், செலவாயிடும். ஆனா காற்று என்ற இடத்துக்கு வந்தா அந்த அழுத்தத்தோடு சத்தமும் ஒலியும் கொடுக்கும். அதுவே இந்த அழுத்தமான காற்று என்று சொல்றமே ஆக்சிஜன், அந்த இடத்துல வர்ற போது அழுத்தமும் இருக்கும், ஒலியும் இருக்கும், ஒளியும் இருக்கும். அங்கே காந்தம் தன்மாற்றம் அடைகிற போது இப்போ இந்த நீரணு என்று சொல்லக்கூடிய அணுவும் அந்த ஆக்சிஜன் ரெண்டும் H2O என்று ப்ரொபோர்ஷன் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சேர்ந்ததுன்னா ஒரு காற்றுல இருக்கக்கூடிய இடத்தை இன்னொரு காற்று அடைச்சி கொண்டு ஒரு கோர்வை உண்டாயிடும். அதுதான் தண்ணீர், லிக்விட். அது கெட்டிப்பட்டால் அது நிலம். அந்த கெட்டிப்படுற வித்தியாசம் தானே தவிர பஞ்சபூதங்கள்ல வேற ஒண்ணும் இல்லை. அணுவும் வெளியும் தான். எந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கிறதோ அதுக்கு தனியாக அந்த காந்த சக்தி தன்மாற்றம் அடையிறது ஒவ்வொன்றையும் வெவ்வேறாக இருக்குது. அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மனமாக இந்த ஐந்து சேர்ந்த கூட்டாக வந்த உருவங்கள்ல, அதாவது உயிரினங்கள்ல மனமாகவும் இருக்கிறது. இந்த ஐந்தும் இருக்கும், நடந்து கொண்டு இருக்கும் உடல்ல அந்த காந்த சக்தி உற்பத்தி ஆகி அது நடந்து கொண்டிருக்கிற போது ஏற்படுறது அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்பதோடு மனம் அப்படி தொட்டா தெரியுது. அதுக்கப்புறம் இன்பமா துன்பமா என்றது உணர்வு. பார்த்தோமானால் ஒரு பொருள் அந்த பொருளை போல மனம் வடிவம் எடுக்கிறது, மறுபடியும் சுருங்குது, மறுபடியும் விரித்து காட்டுகிறது. இதெல்லாம் மனம் என்று சொல்றோம். இப்போ அந்த முறையில பருவுடலை எடுத்துக்கொண்டீங்கன்னா நுண்துகளின் கூட்டாக உள்ள தனிமங்கள் அதனால கட்டப்படுகிறது. அது கூட நுண்ணிய துகளாக உள்ள தனியாக உள்ள வெண்துகள்கள் ஓடி சுழன்று கொண்டிருக்கிற போது அதைதான் சூக்கும சக்தி என்றும் உயிர் சக்தி என்றும் சொல்லுகிறோம். அதுதான் உயிர். ஏன்னா உயிர் என்று சொன்னாலே இயக்கம் என்பது பேர். இருப்பு நிலையில இருந்த, அதாவது ஸ்பாட் போர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பேராற்றல் இறை நிலையில இருந்து துண்டுபட்டு அது இயக்க நிலைக்கு வர்ற போது அதுக்கு உயிர். இறைநிலைக்கு மெய் என்று பேரு, அந்த விண்ணுக்கு உயிர் என்று பேர். ஆக அந்த மெய் உயிர். இந்த உண்மைகளை நாம் உணர்ந்து கொண்டோமானால் இந்த உயிர் சக்தி உடல்ல சுழன்று கொண்டே வர்ற போது அந்த ஒவ்வொரு அணுவும் சுழன்று கொண்டிருக்கிறது அல்லவா வேகமாக, அதை சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கக்கூடிய இறைவழியினால அத அலை ஏற்பட்டு அந்த அலை அந்த இறைவழியில கலக்கிற போது காந்தமாக மாறுகிறது. வான்ல வான் காந்தம்னு சொல்றோம், இங்கே ஊன் உடலுக்குள்ளாக ஜீவகாந்தம்னு சொல்றோம். இந்த ஜீவகாந்தம் அழுத்தமா ஒளியா ஒலியா சுவையாக புலன்கள் மூலமாக மாற்றம் பெற்றுக் கொண்டே இருப்பதோடு மூளையின் வாயிலாக எண்ணங்களாக பார்த்த காட்சி, உணர்ந்த உணர்வுகள் இவைகள் எல்லாம் சுருக்கி கருமையத்தில் இருப்பு வைத்து அந்தந்த மனச்சூழலுக்கு ஏற்ற மீண்டும் விரித்து காட்டுகிறது அல்லவா, அதுதான் எண்ணங்கள். அப்போ மனம் என்பது வேறு அல்ல, ஒரே பொருள், இறைநிலை. தன்னிருக்க சூழ்ந்த அழுத்தத்தினால விண்ணாயிட்டு அந்த விண்துகளுக்குள்ளாக புகுந்து வெளியேற போது அந்த அலையே வந்து காந்தமாகுது. அந்த காந்தம் இடத்துக்கு தகுந்தவாறு தன்மாற்றம் அடைகிற போது பஞ்சபூதங்கள்ல அழுத்தமா ஒளியா ஒலியா சுவையா மனமாக ஐவகையாக மாற்றங்கள் பெறுகிறது. அதுவே காந்தம். எந்த மாற்றங்கள் நிகழ்கிறதோ அதை இன்பமாகவோ துன்பமாகவோ உணர்கிறது. அதே நேரத்துல அப்படி உணரக்கூடிய உணர்வுகள் எல்லாமே அலை வடிவத்திலே சுருங்கி கருமையத்துல இருப்பாக மாறுகிறது. மீண்டும் அதை நினைக்கும் போது அந்த சுருங்கி இருப்பாக இருப்பது வெளியே காட்டி எண்ணங்களாக கொண்டு வருகிறது. எண்ணங்களாக வந்தவுடனே அதுக்குரிய செயலை செய்ய தூண்டுகிறது. இதுதான் ஜீவன்கள்ல நடைபெறக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகள். இது யாரும் இதுக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இப்ப நீங்க ஒரு மயிலை பாக்குறீங்கன்னு சொன்னா அப்படியே மயிலை போலவே உங்களுக்கு காட்சி உண்டாகுது, பார்க்கிற பொருளை போலவே. காரணம், உங்கள் கண்ணில் இருந்து ஒளி எப்பொழுதும் போய்கொண்டே இருக்கிறது பாருங்க, ஜீவகாந்த சக்தி ஒளியாகி அது அங்க போய் தடுக்கிற போது, தடுத்து திரும்பும் போது அது எந்த நிழலை கொடுக்கிறதோ அந்த நிழல் இங்க பதியுது. அது மீண்டும் மூளைக்கு போற போது புள்ளி வடிவமாகி கருமையத்துல வர்ற போது சுருங்கி அங்க இருக்கக்கூடிய கருமையத்தில் இருக்கக்கூடிய ஒரு காந்த ஆற்றலோடு சேர்ந்து விடுகிறது. அதுதான் தன்மைகள். இதுவரையில எத்தனை காட்சிகள் அந்த மாதிரி கண்டமோ, எத்தனை அனுபவங்கள் உண்டோ, அவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு கூட்டு இருப்புத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய வினைப்பதிவுகளும். இதை வினைப்பதிவு என்று சொல்வார்கள். பதிவுன்னா என்னவோ எழுதி வச்சது, அச்சடிச்சதுன்றதும் வேணாம். இப்போ தண்ணி இருக்குது, தண்ணியில சர்க்கரையும் போட்டீங்க, அந்த தண்ணியே குடிச்சா எப்படி இருக்கும்? இப்ப சர்க்கரையை போட்டா அந்த தண்ணி எப்படி இருக்கும்? அப்போ அந்த தண்ணீரோட கலந்து போகுது சர்க்கரை. அந்த அதே போல நம்முடைய ஜீவகாந்த கருமையத்துல இருக்கக்கூடிய அழுத்தமான அந்த காந்த சக்தி, அதைத்தான் ஆன்மா என்று சொல்கிறோம். அந்த ஆன்மாவில எல்லா அனுபவங்களும் அலை வடிவத்தில் சேர்ந்து அதுவாகவே மாறிக்கொண்டே இருக்குது. அதான் ஆன்மா எப்பொழுதும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த உடல் நல்லா இருக்கிற வரைக்கும் இது நடக்கும், வாங்கும், திரும்பி வெளியிடும் எண்ணங்களாக செயல்களாக. உடல் சரியா இல்லை, அது ஓடிடும், இந்த உடலை விட்டு ஓடிடும். ஓடி அதுக்கு ஏற்ற அந்த அதுல இருக்கக்கூடிய ஆசைகள் அல்லது செயல்முறைகள், திருத்த திறமைகள், இவைகளெல்லாம் பொறுத்து அது எந்த உயிருக்கு பொருத்தமா இருக்குமோ, எந்த மனிதனுடைய உயிருக்கு பொருத்தமா இருக்குமோ அதோட சேர்ந்து விடும். அது தானாக அதுக்கப்புறம் அது எப்படி ஒரு மழை பெஞ்சா பல இடங்கள்ல தண்ணி விழுது, அப்புறம் பல சில சொட்டுகள்லாம் சேர்ந்து ஒரு சிறு காவாயா போகுது ஸ்ட்ரீம். அதுக்கெல்லாம் சேர்ந்து அதுக்கப்புறம் இன்னும் பெருசாகுது, அப்புறம் ஒரு ஆறு, கடல். அது போல இந்த மனித உடல்ல ஏற்படக்கூடிய எல்லா ஆற்றல்களும் காட்சிகளும் ஒன்று சேர்ந்து இருப்பாக இருக்கக்கூடியதுதான் ஆன்மா என்று சொல்லப்படுகிறது. அந்த ஆன்மாதான் கருமையம். அந்த கருமையம் எப்பொழுது இந்த தோன்றியதோ அதன் பிறகு எடுத்த வடிவங்கள், 8 ஜென்மங்கள் அத்தனையிலும் சேர்ந்த எல்லா சக்தியும் சேர்த்து கொண்டே வந்து இந்த வரையில நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவில அவ்வளவு இருப்பாக இருக்கும். அதுக்கு தக்கவாறு தான். அப்போ ஆன்மாவில என்ன இருப்பு இருக்குது? தொடர்ந்து வந்த பதிவுகள், அதாவது அத சஞ்சித கர்மம்னு சொல்லுவோம். இந்த ஜென்மத்தில் நாம் ஆற்றிய செயல்களின் சுருக்கம், இது பிராரப்த கர்மம் என்று சொல்லுவோம். இந்த இரண்டு சேர்ந்த தொகுப்பு தான் ஒரு மனிதனுடைய அறிவாற்றல் தரம். அப்ப அதுக்கு தக்கவாறு அவ்வப்போது ஏற்படக்கூடிய தேவையை பொறுத்தோ அல்ல சூழ்நிலையை பொறுத்தோ இன்னது செய்யணும், இன்னது செய்யணும், செய்யக்கூடாது என்று எண்ணுவதும் செய்வதும் அதுக்கு மேல மேல அனுபவங்களை பெறுவதும் இது ஆகாமிய கர்மம்னு சொல்லுவாங்க. ஆன்மாவுக்கு இச்சை ஊட்டி செயலில் ஆழ்த்த வல்லது என்றது ஆன்மா. அப்போ மனித மனம் மூன்று கர்மங்களை இணைத்துள்ளது மனித ஆன்மா. அந்த ஆன்மாவின் சிறப்பு தான், அலைதான் மனமாக இருக்கிறது. மனம் வேறு, ஆன்மா வேறு அல்ல. ஆன்மா இல்லை என்றால் மனம் இல்லை, மனம் இல்லை ஆனால் ஆன்மா இல்லை. இந்த ஆன்மா மனம் இரண்டும் சரியாக இயங்க வேண்டுமானால் ஒரு உடல்ல 8 உறுப்பு இயக்கம் தொடர்ந்து சீராக இயங்கணும். உடல், உயிர், சிவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள் 8 இணைந்ததுதான் சிவன். கடல், நிலம், ஆகாயம் மூன்றிலும் வாழ் உயிர்கட்கு இந்த கணக்கெடுத்த 8இல் ஒன்று இல்லை, இயங்கவில்லை என்றால் விடல் வேண்டும் சிவன் என்ற பெயரை அதற்கு. இந்த 8இலும் ஒன்று எந்த ஜீவன்ல இயக்கம் இல்லை நின்று போச்சுன்னு வச்சுங்க, அது அவ்வளவுதான், அது ஜீவன் இல்லை, அதன் பிறகு சடப்பொருள் தான் என்று தெரிந்து கொள்ள வேண்டியது. ஆகையினால இந்த உடல் இயக்கத்தை சரியாக நடத்தி கொண்டு அது தக்கவாறு மன இயக்கத்தையும் சரியாக நடத்தி கொண்டு வந்தால் மனமும் உடலும் எப்பொழுதும் ஒத்துழைக்க வேணும். அப்பொழுதுதான் மன உடல் சரியா ஒத்துழைச்சா கருமையத்தோட இணைந்து கருமையத்தினுடைய தன்மைக்கு தக்கவாறு இணைந்து நிற்கும். இறைநிலையினுடைய ஆற்றலுக்கெல்லாம் தக்கவாறு இணைந்திருக்கும். வாழ்வு நன்றாக, தெளிவாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லையானால் எந்தெந்த இடத்துல இயற்கைக்கும் நம்முடைய எண்ணத்துக்கும் செயல்களுக்கும் முரண்பாடு வருகிறதோ அங்கே எல்லாம் துன்பங்கள் ஏற்படும், நோய் வாய்ப்படுவோம், இவைகள் எல்லாம் உண்டாகும். ஆகையினால இந்த உடல், உயிர், மனம் என்ற மூன்றையும் உணர்ந்து வேறுபடாது, ஒன்றால ஒன்று துன்பப்படாது, முரண்படாது இருக்க பார்த்து கொள்ளக்கூடியது ஒவ்வொருவருடைய கடமையாகும். அதற்கு ஒழுக்கம், இன்னும் மற்ற செயல்கள் எந்த அளவு முறையோடு நாம் எந்தெந்த செயல்களை செய்ய வேண்டும் என்பது உணர்ந்து செய்து வந்து அதனுடைய விளைவாக வாழ்வை நலப்படுத்திக் கொள்வோம் என்று கூறி உரை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.